Hello Poongaatru viewers, பெண்கள் நலம் பத்தி பார்த்துட்டு வரோம். போன எபிசோட்ல நம்ம எப்படி நம்ம ஹெல்த்தை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி அதுக்கு முக்கியத்துவம் எப்படி கொடுக்கறதுன்னு பார்த்தோம். இப்போ வந்து அது கண்டினியூ பண்றதுக்கு கோல் செட் பண்ணோம். அந்த கோல் எப்படி செட் பண்ணி அதை எப்படி அச்சீவ் பண்றதுக்கு என்னெல்லாம் ஸ்டெப்ஸ் எடுக்கணும்னு பார்க்கலாம். இன்னைக்கு இப்போ வந்து நம்ம என்ன கண்டிஷன்ல இருக்கோம்னா, நம்மளை இவாலுவேட் பண்ணியாச்சு. நம்ம ஹெல்த் என்ன கண்டிஷன்ல இருக்குன்னு நமக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம புரிஞ்சுண்டாச்சு. இப்போ அதுக்கு என்னெல்லாம் பண்ணலான்னு நம்ம இப்போ டிசைட் பண்ணோம். அதுவும் பண்ணியாச்சு வச்சுக்கோங்க. சரி, ஹெல்த் சரியில்லை, எனக்கு கொஞ்சம் ப்ரீதிங் இஷ்யூ இருக்கு, நான் வந்து டெய்லி வாக் போகணும் சில பேர் அப்படி நினைக்கலாம். சில பேர் நினைக்கலாம் இல்ல நான் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணணும்னு நினைக்கலாம். சில பேர் நினைக்கலாம் நான் ஜிம் போகணும்னு நினைக்கலாம். ஸோ இது வந்து அவாவா இஷ்டம். அவ வந்து அவாள் நீங்க இவாலுவேட் பண்ணி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்க டிசைட் பண்ணியாச்சு. இப்போ தானே பண்றதுக்கு ஜிம்னா நமக்கு டைம் இருக்கும். ஸோ நம்ம வந்து இன்னைக்கு நம்மளால என்ன பண்ண முடியும் அதை பத்தி பேசலாம். ஸோ ஐதர் வாக்கிங், இல்லைன்னா வீட்லயே ஏதாவது வெயிட் ட்ரைனிங், இல்லாட்டா யோகா, இந்த மாதிரி இந்த விஷயம்லாம் நம்ம நம்மளே பண்ணலாம். ஸோ இப்போ வாக்கிங் எடுத்துக்கலாம் எக்ஸாம்பிள். டெய்லி நான் வந்து இப்போ வாக் பண்ண போறேன். எவ்வளவு நேரம் வாக் பண்ண போறேன்? இது வரைக்கும் வாக் பண்ணியிருக்கோமா, பண்ணலையா? ரொம்ப முன்னாடி பண்ணிட்டு இருந்தோம், இப்போ பண்ணல. 10 வருஷம் ஆயாச்சு வாக் பண்ணி ப்ராப்பரா. ஸோ அந்த பிரெத் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ கோல் செட் பண்ணணும், நம்ம என்னெல்லாம் பண்ண போறோம்னு கோல் செட் பண்ணியாச்சு. இப்போ எப்போ பண்ண போறோம், எவ்வளவு நேரம் பண்ண போறோம், இதெல்லாம் ஸ்பெசிபிக் டீடைல்ஸ் நம்ம மைண்ட்ல நம்ம டிசைட் பண்ணிக்கணும். சரி, இப்போ வாக் பண்றலாம் வச்சுக்கலாம். வாக் பண்றதுக்கு நம்ம வந்து 1 hour 1.5 hour walk பண்ண முடியுமா? கால் வலிக்கலாம், அடுத்த நாள் போக தோணாது. ஸோ அதனால நமக்கு கோல் வந்து பண்ண முடியற மாதிரி ஒரு கோல் செட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ நான் சொல்றேன், சரி நான் டெய்லி ஒரு 25 மினிட்ஸ் வாக் பண்ண போறேன், மொள்ள வாக் பண்ண போறேன், ஸ்பீட்லாம் ரொம்ப பண்ண போறது இல்லை, என்னால எவ்வளவு முடியறதோ அவ்வளவு பண்ண போறேன். So be easy on your body. ரொம்ப பாடியை ஸ்ட்ரெஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்க பண்ண யோசிச்சாச்சு, பண்ண ஆரம்பிக்கிறேன், அதே ஒரு பெரிய விஷயம். அங்கேருந்து அடுத்த ஸ்டெப். ஸோ டூவபிள் கோல்ஸ் நம்மளால ரீச் பண்ற மாதிரி ஒரு கோல் பண்ணணும். இன்னைக்கு நான் வந்து 20 மினிட்ஸ் வாக் பண்ண போறேன், என்னால அவ்வளவுதான் முடியும், 20 மினிட்ஸ் பண்ண போறேன், ஒரு கோல் செட் பண்ணிக்கிறீங்க. வாக் போயிட்டு 20 மினிட்ஸ் முடிச்ச அப்புறம் there is a pleasure. சரி, இன்னைக்கு என்னோட கோலை நான் ரீச் பண்ணிட்டேன், நாளைக்கு again we will see, maybe again 20 minutes. So கொஞ்ச நாளைக்கு அவ்வளவு பண்ணிட்டு மொள்ள மொள்ள அதை இன்க்ரீஸ் பண்ணிட்டு போறச்ச நமக்கு வந்து அது ஒரு ஹேபிட் ஃபார்ம் ஆயிடும். இப்போ இது வந்து நம்ம டைம் செட் பண்ணியாச்சு, எவ்வளவு நேரம் பண்ண போறோம் பண்ணியாச்சு. டெய்லி எப்போ பண்றது நம்ம அது வந்து ஒரு மோட்டிவேஷன், நமக்கு மோட்டிவேஷன் வேணும். டெய்லி எழுந்து வாக் போகணும். நான் வந்து என்னோட எக்ஸாம்பிள் நான் ஒண்ணு கொடுக்கணும்னு நினைக்கிறேன் உங்கள்ட்ட. எனக்கும் இந்த ப்ராப்ளம் இருக்கு. எனக்கு சில சமயம் ஐயோ இன்னைக்கு போக வேண்டாம், இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாமே அப்படிலாம் தோணும். ஸோ what நான் என்ன பண்ணுவேன்னா, வாக்கிங் போறதுக்கு என்ன ஷூ போட்டுக்கணும். ஃபர்ஸ்ட் ஷூவை போட்டுட்டு விடுவேன்.
அந்த ஷூ போட்டுட்டு வீட்லயே நடந்தா இரிட்டேட் ஆகும். ஸோ நேரா வெளில கிளம்பிடுவேன் நான். அண்ட் ஒன்ஸ் வெளில போய் வாக் பண்ண ஆரம்பிச்சாச்சுன்னா then you feel good. அதனால நான் வந்து this is one என்னோட ட்ராக் பேண்ட் போட்டு விடுவேன், ஷூ போட்டு விடுவேன். ஸோ நான் பண்ணியே ஆகணும். ஸோ அந்த மாதிரி ஐ do that. நீங்க வந்து there are other things you can do. இப்போ நமக்கு வந்து சில ஹேபிட்ஸ் இருக்கும் that we do every day. கார்த்தால நான் எழுந்துட்டு say maybe at 7 o'clock I drink a cup of coffee or tea I drink. So நான் என்ன சொல்றேன், நான் வந்து ஒரு 20 மினிட்ஸ் வாக் போயிட்டு வந்த அப்புறம் காஃபி குடிப்பேன். என்ன வாக் போனாதான் என்னோட காஃபி குடிக்க முடியும் என்னால. அதை நம்ம மனசுல நினைச்சுட்டுட்டோம்னா நேரா வாக் போயிட்டு வந்துட்டு அந்த காஃபி குடிக்கிறதுலயும் அந்த காஃபி இன்னும் ஒரு டபுள் என்ஜாய்மெண்ட் இருக்கும் அந்த காஃபி குடிக்கிறச்சு. Okay, I have done something, இன்னைக்கு ஒரு சாதிச்சுட்டேன், இன்னைக்கு நான் இன்னைக்கு நினைச்சதை பண்ணிட்டேன் நான். And then you drink your coffee. So இது வந்து I would say you stack your habits. ஒரு ஹேபிட்டுக்கு மேல புது ஹேபிட்டை போட போறோம் அது மேல. ஸோ இது வந்து இந்த யோகா பண்றதோ வாக் பண்றதோ இது உங்களோட புது ஹேபிட். நீங்க இன்னும் அந்த ஹேபிட் ஃபார்ம் ஆகல உங்களுக்கு. உங்க காஃபி வந்து உங்க ரெகுலர் ஹேபிட் 30 வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நான் இன்னைக்கு என்ன பண்ண போறேன்னா இந்த ஹேபிட்டை அந்த ஹேபிட்டோட சேர்த்தோட போறோம். So we say we drink, we do our walk and then coffee. So அந்த மாதிரி ஸ்டாக் பண்றச்சே ஈஸி ஆயிடுறது நமக்கு. ஸோ டெய்லி பண்றதுக்கு அது ஒரு motivation and you feel you enjoy your coffee a lot more, like I said. So these are some ways of helping yourself reach your goal and do என்ன பண்ணணுமோ பண்ண நினைக்கிறோமோ அதை நல்லபடியா பண்றதுக்கு இது வந்து few examples. Thank you.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.